இந்த இது பாருங்க, இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீட்டுக்கு மேலே இந்த ஏரியா. இது
சரி, இந்த மஸ்தி வந்த வேலைக்கு சும்மா போக வேலாடா.
ரமுக்கே வேலை. இது வந்து ரமுக்கே வேலை. எங்களை பெய்த்து கொள்ளையலா நாங்கள் எப்படி சரி காட்டுறோம் ஆன்லைன்ல எல்லாருக்கும். இது நான் நிற்கிற இடம் வந்து ஒரு வீட்டு கொங்கிரீட். இந்த பாருங்க, இது பெரிய வீடு இருந்துச்சு, பெரிய பெரிய வீடு இருந்துச்சு. இந்த இடம் இதெல்லாம் பெரிய வீடு இருந்துச்சு. இது வந்து உலகத்தை காட்டணும். இப்ப நாங்க நிக்கிற இடம் கூட ஒரு வீட் வீடு தாண்ட வீட்டுக்கு மேல நாங்க நிக்கிறோம்.
வீடாமே.
இதே கீழே கூட ஆள் கழிக்க கூடும். இந்த பாருங்க அப்பா, என்ன நடந்து இந்த ஊருக்கு.
யா யா
இந்த பாருங்க என்ன நடந்து கல்லாட கூதர
அகிருஷ்ணா எப்படியாவது இதுங்க ஆட்களை போட்டு போட்டு வந்தாலும்
எத்தனை ஊரு பாருங்க அப்பா. யார பாக்கலும் வச்சிர காலை முழங்கால கீழே தாண்டிக்குதுமா. இத பாருங்கம்மா, இத பாருங்க, எப்படி
யா யா
எப்படி என்னோட சமுதாயம் மனுஷன் எல்லாம் மனுஷன். இது பாருங்க, இது மனுஷன் தாங்குதில்ல, தாங்குதில்ல,
யா எங்க எங்க ஆக்களுக்கு தெரியாதடா வாப்பா.
தாங்குதில்ல. இது இது பாருங்க, நான் நின்றுக்கிறேன்.
உத்தர கையால் மொசந்தல் போகாங்கோ
கீழே வீட்டு தங்கியல் பாருங்க அப்பா, வீடு தாண்டி
மசி அங்க போகல இன்னைக்கு.
இந்த பாருங்க மக்கள் நின்றீங்க.
அப்ப போமே மசி வந்த எங்க மசி நாங்க இவ்வளவு தூரம் நடந்து வந்த வேலை இல்லையே.
இந்த பாருங்க பாருங்க.
அப்ப நீங்க வாங்க.
<laughs>